டேய் டேய், கேமரா என்னடா பண்ற? இவன் கேமராவே உள்ள விட்டுறான்பா. பின்னாடி வாடா, ஜூம் இன் போடா.
அக்கா திரும்பி சொல்லலாங்க.
அவரை தள்ளி கையை வச்சு.
அக்கா கொஞ்சம் பின்னாடி வாங்க அக்கா.
ஏய் கேமரா பின்னாடி எடு நசீம்.
தரி நீரெல்லாம் பார்த்து தான் சார் பொண்ணே கொடுப்பாங்க காஞ்சிபுரத்துல. பொண்ணை கொடுக்கணும்னா தறி நீரவங்களா நீராரா தறி நிச்சாகா தறி நிச்சாகா தான் பொண்ணே கொடுப்பாங்க. அவரும் தறி நீரும் நாம
அக்கா கொஞ்சம் அந்த பக்கம் போய் பேசுங்கக்கா. அக்கா அந்த பக்கம் போயிடுங்க. அப்படி அப்படி
அந்த பக்கம்
சார், இந்த பக்கம் சார்.
ஜெகன்
தம்பி கையில.
அண்ணா அண்ணா, அந்த சேலை எடுத்து பாருண்ணா. அண்ணா, ஒயிட் கலர் துணி எடுத்துருண்ணா, சேலை காமிண்ணா அண்ணனுக்கு. தறி பாருண்ணா, சேலை பாருண்ணா. சேலை காட்டினா அவருக்கு.
சார்
ஏங்க அவரு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. சுகுமாரண்ணா,
நீங்க எங்க போறீங்க? Sorry sir, sorry sorry sorry. இல்ல அவரே தெரிய மாட்டாரா?
இல்ல அது சேலை எதுனா பாழாயிட போகுதுன்னு பயமா இருக்கு. அதுக்கப்புறம் மொத்தமா
சார் கொஞ்சம்
நீங்க தண்ணி நாங்க பார்க்கணும்.
நான் படிச்சு சம்பாரிச்சு என்னமோ இவங்க வேலையை செய்ய தேவையில்லைன்னு சொல்லியும் இன்னமும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு தெரியும் 10 மாசமா இதுல இருந்து 10 பைசா கூட அவங்களுக்கு லாபம்னு வந்ததே கிடையாது.
வரும்
பட்டு காட்டுங்க அவர்கிட்ட காட்டுங்க. இதுதான் முக்கியம். அந்த
கொஞ்சம் பின்னாடி வந்தா எல்லாரும் சார். சார் நீங்க பின்னாடி, அவர் பின்னாடி நீங்க தான் வரீங்க, அவர் வர மாட்டாரு. நீங்க அவரை மறைச்சிக்கிறீங்க.
இதுல தாரா சுத்தணும். இதுல சுத்தினா 2 மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறமா தான் நம்ம போய் நீய முடியும்.
டேய் மொபைலு
ஒரு முழம் நிச்சயம்னா ஒரு 4-5
டேய் வார்த்தை வார்த்தை கரெக்டு. டேய் என்ன அர்த்தம்?
விசுல வந்தா என்ன பண்றதா?
அதுக்கோசம் என்ன பண்ண முடியும்?
அதுக்கு என்ன பண்றது? லென்ஸ் உள்ள விடுவீங்களா?
அதுக்கோசம் போட வாடகை கூடியா? அப்படியே போட வாடகை கூடியா?
லென்ஸ் உள்ள விடுவீங்களா?
அதுக்கோசம் போட வாடகை கூடியா?
ஆமா லென்ஸ் உள்ள விடுங்க. வேலை செஞ்சுன்னு
ம் பாத்துட்டாரு பாத்துட்டாருங்க. அண்ணா
ஆ பரவாயில்ல, அப்பா பார்த்து பார்த்து பார்த்து.
சரவணா,
ஆ அந்த நான் வரேன்.
சொக்கா.
சார் இங்க பாருங்க.
ஆ, இதோ இருக்கேண்ணா.
இதோ இங்க தான் சார். அப்படியே இப்படி திரும்பி சார்.
சார் ப்ளீஸ் சார், இந்த பக்கம்
சின்ன தம்பி பொண்டாட்டி.
சார், இந்த பக்கம் சார், இவங்க கூட சார், விஷுவலைஸ் சார்.
இப்படியே இப்படியே இருங்க, இப்படியே இருங்க சார். இந்த பக்கம் திரும்புங்க சார். சார்
என் தம்பி.
இப்படி இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க சார். கொஞ்சம் க்ளோஸா நில்லுங்க சார். பார்த்து
சரி சரி சரி, பாத்து.
சொக்கா எடுத்துன்னு வந்துட்டாரம்மா. அண்ணா, சட்டை அப்பா.
அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இது நானும் முறை நாங்க வச்சுட்டு இருப்போம்ல சார் உங்களை எங்க வீட்டுல போட்டோவா போட்டுக்குது. இல்ல இல்ல சட்டை போட சொல்றது.
படிவா படிவா.
எங்க அம்மா வீட்லயும் தனி தான் சார். நான் கொடுத்த இடமும் தனி தான். பெரிய தம்பி பொண்டாட்டி சரிதான், அவங்களும் இவங்க சின்னவங்க. மாமி அவருடைய இவர் பையன், இவர் பையன் சார்.
ஐயா கொஞ்சம் தள்ளி வாங்க, நீங்க தள்ளி வாங்க.
பின்னாடி
அண்ணா திரும்பி நின்னா தானே.
பிக் பாஸ் வாங்க இல்ல சார்.
கேமரா கொஞ்சம் அப்படியே இருங்க, கொஞ்சம் லேட் ஆகும்.
நீங்க போங்க போங்க, அப்படி நிக்காதீங்க, போங்க.
வாங்க வாங்க எப்பா.
இந்த கம்பி முதல்ல தூக்கி பிடிங்க, இந்த கம்பி. பாத்து பாத்து.
சார் சார் கொஞ்சம் சார் சார் மூவ் பண்ணுங்க சார். சார் மூவ் பண்ணுங்க.
போ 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 போ.
சார் மூவ் பண்ணுங்க சார்.
கையில ஏத்தி எடுத்துக்கணும்ல. டேய்.